ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க, அதாவது மதரா அப்படின்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்காது. குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்த கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் அதுவும் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் என் பசங்க இன்னைக்கு என்னன்னு தெரியல, இதை செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாக என்கிட்ட போராடிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இன்னைக்கு சாட்டர்டே வேற, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையே சரி செஞ்சு தருவோம், ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன் அவனுங்கிட்ட. சரி, எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா மேகி தாங்க இன்னைக்கு செய்ய போகிறேன். அதில் ஒரு குட்டி டிஃப்ரெண்ட்டாக, அதாவது எங்கள் வீட்டில் பண்ணுறது சிக்கன் வச்சு சரி பண்ணலாம், அதையே உங்களுக்கு காட்டக்கூடாதுன்னு தோணுச்சு. ஆமாங்க, இன்னைக்கு மேகி சிக்கன் வச்சு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவில் போயிட்டே பார்க்கலாமா?
ஆறு பாக்கெட்டு மேகி எடுத்திருக்கேங்க. அதாவது பெரிய பாக்கெட் எனக்கு கிடைக்கல, அந்த ஒரு ரீசனுக்காக சின்ன பாக்கெட், அதாவது பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா இந்த பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. அப்புறம் இரநூறுவாய்க்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். அதாவது இது பார்த்திங்கன்னா அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். இந்த டைப்பில் வந்து சிக்கனை வந்து கட் பண்ணியிருக்கேங்க, குட்டி குட்டியாக. அதாவது சுக்காக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள், கட் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த எலும்பு பார்த்திங்கன்னா தொண்டைக்குள்ளே குத்திக்கும். அதனால் போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த மேகி வந்து மிங்கிள் ஆகும்போது ரொம்ப தனித்தனியாக அதாவது தெரிய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு ஆனியன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, இதுக்குள்ளே ஆனியன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்பவும் வதங்க வேண்டாம், ஏன்னா சிக்கன் போட போகிறோம். அதனால் இப்போவே தான் சிக்கன் போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கைப்பிடி அளவு தாங்க சிக்கன் போட போகிறேன். ஏன்னா நிறைய போட்டால் திகட்டிடும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாதி இங்கே வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப போடுறவங்க போட்டுக்கோங்க, பட் ஆனால் கொஞ்சமாக போட்டால் மேகியோட டேஸ்ட் நிறைய தெரியும். அதிகமாக சிக்கன் போட்டிங்கன்னா சிக்கனோட டேஸ்ட் தாங்க அதிகமாக தெரியும். பாதி போட்டுட்டேன், ஒரு பாதி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் போட்டக்கப்புறம் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட வேண்டாம், சும்மா வாசனைக்காக, அதாவது சிக்கன் ஸ்மெல்லுக்காக சேர்ந்துடலாம் சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. மேகி பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் இதை தூள் பண்ணிக்கலாம். தூள்னா ரொம்ப தூள் மிக்சர் மாதிரி பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு தூள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று பாதியாக வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு வந்து சிக்கன் மாட்டாது. இப்படி இருந்தால் மாட்டும். சிக்கனும் ஆனியனும் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. தண்ணி ஊற்றிடலாமா? ஊற்றிக்கிறலாங்க.
ரொம்பவும் அதிகமாக ஊற்றாதீங்க, தேவைப்படுற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. கொதி வர்றதுக்குள்ளே, தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே மேகி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. மேகி மசாலாவை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டேஜில் மேகியை கொட்டிடலாம். போட்டுடலாமா? பார்த்தீங்களா, ரொம்ப முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றலை, பாதி அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ரொம்ப முங்குற அளவுக்குலாம் தண்ணி ஊற்றலைங்க, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். சும்மா நார்மலாக, அதாவது நார்மலாக வேகிற அளவுக்கு. ரொம்ப வெந்துருச்சுனாலும் குழ குழன்னு இருக்குங்க, அப்புறம் சேர் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துடும். இந்த ஸ்டேஜில் மேகி மசாலா சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லாவே சுண்டிடுச்சு. சுண்டுனக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு வேறு என்னங்க, ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சிக்கன் மேகி நல்லா வாசனையாகவும் இருக்குது. சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுதுங்க, நான் சும்மா சொல்லலை. உண்மையாகவே கிரேவிங்ஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி சாப்பிடணுன்னு கிடையாது.
செம வாசனையாக இருக்குது, ரொம்பவும் நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கன்னு இருந்தால் நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களை அதிகமாக கேட்பாங்க தான். சொல்லி புரிய வைக்கிற இடம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டு வேணால் நம்ம அதோட விளைவுகளை சொல்லலாம். புரிஞ்சுக்கிற குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, புரியாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக புரியும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.